ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கான்னு செக் பண்றதற்கு எப்போ அது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்களா?
ஓ, நிறைய தடவை.
ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, முன்னெல்லாம் இது ஒரு பெரிய தலைவலி. தாலுகா ஆபீஸ் போகணும், இல்லைன்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட் பில்டிங்க்கு அலையணும்.
ஆமா.
அங்க தொங்க விட்டிருக்கிற ஒரு நீளமான லிஸ்ட்ல நம்ம பேரை கண்ணை வச்சு தேடணும்.
அதுவும் கூட்டத்துல.
ஆமா, அதுவும் இல்லைன்னா ரொம்ப ஸ்லோவா வேலை செய்யற கவர்மெண்ட் வெப்சைட்ல போய் நம்ம விவரத்தை எல்லாம் டைப் பண்ணி கடைசியில சர்வர் எரர்னு வரும். இந்த அனுபவம் நம்மள பல பேருக்கு கண்டிப்பா இருந்திருக்கும்.
நிச்சயமா.
ஆனா இந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு சின்ன ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்வை காட்டுற ஒரு ஆதாரம் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. விஷயமே இவ்வளவுதான். உங்க போன்ல இருந்து 1950 அப்படிங்கிற நம்பருக்கு ஒரே ஒரு SMS அனுப்புனா போதும். வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் இருக்கா இல்லையா எல்லா விவரமும் உங்க கைக்கு வந்துரும்.
அவ்வளவுதான்.
ஆமா, கியூல நிக்க வேண்டாம், வெப்சைட்ல தேட வேண்டாம், ஜஸ்ட் ஒரு மெசேஜ்.
இது வெறும் வசதி சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல, நம்ம ஜனநாயகத்துல ஒவ்வொருத்தரோட பங்களிப்பையும் உறுதி செய்யறதுக்கான ஒரு முக்கியமான படி இது.
ஓ,
குறிப்பா அந்த கிராஃபிக்ல வரைவு வாக்காளர் பட்டியல், அதாவது டிராஃப்ட் ரோல்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க.
ஆமா, பார்த்தேன்.
அது ரொம்ப முக்கியம். ஃபைனல் லிஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல நம்ம பேரு, அட்ரஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறது கடைசி நேரத்துல நமக்கு வர்ற எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம ஓட்டுரிமைய காப்பாத்திக்க உதவும்.
சரி, இது கேட்க ரொம்ப சுலபமா இருக்கு. ஒரு வேளை இப்ப நான் என் ஃபோன் எடுத்து இதை பண்ணணும்னா என்ன செய்யணும், அது எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள். இதுக்காக நீங்க பெரிய ஸ்மார்ட் போன் எல்லாம் வச்சிருக்கணும்னு அவசியமே இல்ல.
அப்படியா?
ஆமா, ஒரு சாதாரண பட்டன் போன் இருந்தா கூட போதும். உங்க போன்ல மெசேஜ் அனுப்புற ஆப்ஷனுக்கு போங்க.
ஓகே, போயிட்டேன். அடுத்து
புது மெசேஜ் டைப் பண்ற இடத்துல கேபிட்டல் லெட்டர்ஸ்ல ECIன்னு டைப் பண்ணுங்க.
ECI.
ஆமா, ECI, அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையத்தோட சுருக்கம்.
சரி, ECI. அப்புறம்?
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ், அதாவது ஒரு இடைவெளி விட்டு உங்க வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது எபிக் நம்பரை டைப் பண்ணணும்.
ஓ, அந்த கிராஃபிக்ல ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க இல்லையா, ECI space SXT 00001ன்னு, அது மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. அது மாதிரி உங்க நம்பரை டைப் பண்ணணும்.
அவ்வளவுதானா? இது எந்த நம்பருக்கு அனுப்பணும்?
1950 அப்படிங்கிற நம்பருக்கு அனுப்பணும்.
ஓகே.
நீங்க மெசேஜ் அனுப்புன சில நொடிகளிலேயே உங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு பதில் மெசேஜ் வரும்.
உடனே வந்துருமா?
ஆமா, ஆல்மோஸ்ட் இன்ஸ்டன்ட் தான். அதுல வெறும் உங்க பேர் லிஸ்ட்ல இருக்குன்னு மட்டும் வராது. உங்க பேர், வாக்காளர் பட்டியல்ல உங்க வரிசை எண், ஆமா, சீரியல் நம்பர், அப்புறம் உங்க வாக்குச்சாவடியோட பாக எண், அதாவது பார்ட் நம்பர்.
சீரியல் நம்பர். ஓகே.
அப்புறம் நீங்க எந்த தொகுதியில ஓட்டு போடணுங்கிற விவரம் வரைக்கும் எல்லாமே வந்துரும்.
வாவ். ஆனா இதுல வர்ற இந்த வரிசை எண், பாக எண், இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் டெக்னிக்கல் வார்த்தை மாதிரி இருக்கே.
இத வச்சு நான் என்ன பண்றது? ஓட்டு போடுற அன்னைக்கு இது எனக்கு எப்படி உதவும்?
இது டெக்னிக்கல் வார்த்தைகள் இல்ல. சொல்லப்போனா ஓட்டு போடுற அன்னைக்கு உங்களுக்கான ஷார்ட்கட்ஸ்.
ஷார்ட்கட்ஸா? எப்படின்னு சொல்லுங்க.
யோசிச்சு பாருங்க, நீங்க ஓட்டு போட வாக்குச்சாவடிக்கு போறீங்க. அங்க அதிகாரிங்க முன்னாடி ஒரு பெரிய புக்கு மாதிரி லிஸ்ட் இருக்கும்.
ஆமா, பாத்திருக்கேன்.
அதுல ஆயிரக்கணக்கான பேர் இருக்கும். அதுல உங்க பேரை தேடுறதுக்கு பதிலா நீங்க இந்த மெசேஜ காட்டி, சார் என் பாகம் எண் இது, வரிசை எண் எதுன்னு சொன்னா போதும்.
ஓ, அப்ப அவங்க நேரா அந்த பக்கத்துக்கு போய் என் பேரை கண்டுபிடிச்சிடுவாங்களா? லைப்ரரியில புக்கு தேடுற மாதிரி.
கரெக்ட், அதேதான். இது நேரத்தை மிச்சப்படுத்தும். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு பின்னாடி கியூல நிக்கிற எல்லாருக்கும் நேரம் மிச்சமாகும்.
ஆமா, அது ஒரு நல்ல பாயிண்ட்.
அந்த பாகம் எண் அப்படிங்கிறது பொதுவா ஒரு குறிப்பிட்ட தெருவையோ இல்ல ஒரு பகுதியோ குறிக்கும். அதனால நீங்க சரியான வாக்குச்சாவடியில தான் இருக்கீங்களான்னு உறுதிப்படுத்திக்கலாம்.
ஓஹோ, சரி சரி.
கடைசியா அந்த தொகுதி விவரம் இருக்கு இல்லையா, அதுவும் முக்கியம். சில சமயம் தொகுதி மறுசீரமைப்புல நம்ம தொகுதி மாறி இருக்கலாம், நமக்கு தெரியாமலே. இந்த ஒரு மெசேஜ் அதையும் தெளிவுபடுத்திடும்.
இது நிஜமாவே ஒரு பெரிய மாற்றம்தான். ஆபீஸ்க்கு அலையிறது, வெப்சைட்ல தேடுறதுன்னு இருந்த நிலைமை மாறி இப்போ யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் அவங்க உரிமையை செக் பண்ணிக்கலாம்.
ஆமா,
குறிப்பா இன்டர்நெட் வசதி இல்லாத கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் ஸ்மார்ட் போன் பழக்கம் இல்லாத பெரியவங்களுக்கும் இது எவ்வளோ பெரிய உதவி.
நிச்சயமா. இத நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். இந்திய தேர்தல் ஆணையம் மாதிரி ஒரு பெரிய அமைப்பு டெக்னாலஜிய மக்களுக்கு எப்படி சாதகமா பயன்படுத்தலாம் என்றதற்கு இது ஒரு சூப்பரான உதாரணம். அவங்க இந்த சேவைக்கு 1950 நம்பர் வச்சதுக்கு கூட ஒரு காரணம் இருக்கு.
அப்படியா? என்ன காரணம் அது? வெறும் ரேண்டம் நம்பர் இல்லையா?
இல்ல, இந்திய தேர்தல் ஆணையம் ஆரம்பிக்கப்பட்டது ஜனவரி 25, 1950.
ஓ, அந்த வருஷமா?
ஆமா, அந்த வருஷத்தை தான் இந்த ஹெல்ப்லைன் நம்பரை வச்சிருக்காங்க. இது மக்களுக்கு ஈஸியா ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்ல, இது ஒரு வகையான பிராண்டிங்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
நீங்க ஒவ்வொரு தடவையும் 1950க்கு மெசேஜ் அனுப்பும்போது உங்களுக்கு தெரியாமலேயே 75 வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு ஜனநாயக அமைப்போட நீங்க உங்களை இணைச்சுக்கிறீங்க.
ஆமா, யோசிச்சு பார்த்தா அது சரிதான்.
இது வெறும் ஹெல்ப்லைன் நம்பர் இல்ல, இது ஒரு சின்னம். ஒரு சாதாரண குடிமகனை நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக அமைப்போட இணைக்கிற ஒரு பாலம் இது.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு நம்பருக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறும் யோசனையும் இருக்குங்கிறத நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி, நீங்க ஆரம்பத்துல சொல்லும்போது வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொன்னீங்க. எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு. நான் நினைச்சேன்னா ஒரு தடவை நம்ம பேர் லிஸ்ட்ல வந்துட்டா அது அவ்வளவுதான், ஃபைனல் லிஸ்ட்ல இருக்கும்னு.
நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
எதுக்கு இந்த டிராஃப்ட் அப்புறம் ஃபைனல்னு ரெண்டு ஸ்டெப்? இது மக்களை குழப்பாதா?
இது ரொம்ப முக்கியமான, அதே சமயம் நிறைய பேர் கேக்குற கேள்வி. வாக்காளர் பட்டியலுங்கிறது ஒரு தடவை தயாரிச்சு கல்லுல செதுக்குன மாதிரி வச்சிருக்கிற ஒரு டாக்குமெண்ட் கிடையாது.
ஓ.
அது ஒரு உயிரோட்டமான விஷயம். அது தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்களேன்.
எப்படின்னு சொல்றீங்க?
புதுசா 18 வயசானவங்க பேரை சேர்க்கணும்.
ஆமா.
கல்யாணமாகி வேற ஊருக்கு போனவங்க பேரை நீக்கி புது இடத்துல சேர்க்கணும்.
சரி.
தவறி போனவங்க பேரை லிஸ்ட்ல இருந்து எடுக்கணும். இந்த மாதிரி மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, அது சரிதான்.
இந்த வரைவு வாக்காளர் பட்டியலுங்கிறது என்னன்னா, தேர்தல் ஆணையம் இந்த எல்லா மாற்றங்களையும் செஞ்சுட்டு மக்கள்கிட்ட சொல்ற மாதிரி, சரி, எங்ககிட்ட இருக்கிற தகவல் படி இதுதான் இப்போதே லிஸ்ட், நீங்க ஒரு தடவை பார்த்துட்டு இதுல ஏதாவது தப்பு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குற ஒரு வாய்ப்பு.
ஒரு பப்ளிக் ரிவ்யூ மாதிரி.
கரெக்ட். ஒரு பப்ளிக் ரிவ்யூ மாதிரி.
ஓ, அப்போ நம்ம ஜனநாயக உரிமையோட ஒரு ப்ரூஃப் ரீடிங்கை நாமளே பார்க்கறதுக்கான சான்ஸ் இது.
அருமையான வார்த்தை, ப்ரூஃப் ரீடிங் தான். இந்த டிராஃப்ட் லிஸ்ட் வெளியான பிறகு தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்கும்.
எவ்வளோ நாள் கொடுப்பாங்க பொதுவா?
அது தேர்தலுக்கு தேர்தல் மாறும். ஆனா பொதுவா சில வாரங்கள் கொடுப்பாங்க. அந்த நேரத்துல நம்ம பேரை செக் பண்ணலாம். ஒருவேளை உங்க பேர்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம்.
ஆமா, அது அடிக்கடி நடக்கும்.
இல்ல உங்க வீட்டு அட்ரஸ் தப்பா இருக்கலாம். இத சரி பண்ண சொல்லி நாம விண்ணப்பிக்கலாம். இல்ல தகுதியே இல்லாத ஒருத்தர் பேரு லிஸ்ட்ல இருந்தா அதை நீக்க சொல்லியும் நாம கேட்கலாம். இந்த எல்லா திருத்தங்களையும் செய்யறதுக்கான நேரம் தான் அது.
அப்போ இந்த டிராஃப்ட் லிஸ்ட் சமயத்துல நம்ம விவரங்களை செக் பண்றது எவ்வளவு முக்கியம்னு புரியுது. இதை மிஸ் பண்ணிட்டா என்ன ஆகும்?
நீங்க இந்த வாய்ப்பை தவற விட்டா அந்த தப்பு அப்படியே ஃபைனல் லிஸ்ட்லயும் வந்துரும்.
ஐயோ.
அப்புறம் ஓட்டு போடுற அன்னைக்கு உங்க ஓட்டர் ஐடிக்கும் லிஸ்ட்ல இருக்கிற விவரத்துக்கும் சின்ன வித்தியாசம் இருந்தா கூட அங்க இருக்கிற அதிகாரிக்கு சந்தேகம் வரலாம்.
ஆமா, அவங்க ரெண்டையும் செக் பண்ணுவாங்க.
அது தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கும். சில சமயம் உங்களை ஓட்டு போடவே அனுமதிக்காத நிலைமை கூட ஏற்படலாம்.
ஓ, அப்போ இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
ஆமா, அதனால இந்த SMS அனுப்பி டிராஃப்ட் லிஸ்ட்ல செக் பண்றதுங்கிறது கடைசி நேரத்துல வர ஒரு பெரிய தலைவலிய ஒழிவாக்குறதுக்கான ஒரு தடுப்பூசி மாதிரி.
வாவ், தடுப்பூசி! இது ஒரு சரியான ஒப்பீடு. அப்போ இந்த விவாதத்திலிருந்து நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்க போன்ல இருந்து ECIன்னு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்க எபிக் நம்பரை போட்டு 1950 அனுப்புற ஒரு சின்ன மெசேஜ் உங்களை வெறும் பார்வையாளரா இல்லாம ஜனநாயகத்துல தீவிரமா பங்கேற்கிற ஒருத்தரா மாத்துது.
கரெக்ட்.
இது உங்க விரல் நுனியில் இருக்கிற ஒரு சக்தி.
ஆனா இது முதல் படி மட்டும்தான்.
ஓ.
உங்க பேர்ல ஒரு சின்ன எழுத்துப்பிழை இருக்குன்னு வருதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன செய்வீங்க?
ஆமா, இது முக்கியமான கேள்வி. SMS பிரச்சனையை சொல்லுதே தவிர அதுவே சரி பண்ணாதே.
எக்ஸாக்ட்லி.
அப்போ என்ன பண்ணணும்? மறுபடியும் அந்த கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு தான் அலையணுமா?
நல்ல வேளையா இப்போ அதுக்கும் அவசியம் இல்லாம போயிட்டு இருக்கு. அங்கதான் டெக்னாலஜியோட அடுத்த கட்டம் வருது.
ஓ, அது என்ன?
தேர்தல் ஆணையத்தோட ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்னு ஒரு மொபைல் ஆப் இருக்கு.
ஆப் இருக்கா?
ஆமா. இல்லனா NVSP அப்படின்னு அவங்களோட வெப்சைட் இருக்கு. அதுல போயே நாம திருத்தங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
ஆன்லைன்லயே பண்ணிடலாமா?
பண்ணிடலாம். திருத்தங்கள் செய்யறதுக்குன்னு ஃபார்ம் 8னு ஒரு படிவம் இருக்கு. அதாவது ஒரு SMS அனுப்புறது பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்கிற முதல் படி. அது எப்படி சரி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் ரெண்டாவது முக்கியமான படி.
அப்போ இந்த விவாதம் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறது, இந்த SMS ஒரு திறவுகோல் மாதிரி.
ஆமா.
அது நம்மளை அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க வைக்குது. ஒருவேளை தப்பு இருந்தா அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு யோசிக்க வைக்குது.
கரெக்டா சொன்னீங்க. அதனால இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த SMS அனுப்புறது முதல் படி.
சரி.
ஒருவேளை ஒரு திருத்தம் தேவைப்பட்டா அது ஆன்லைன்ல எப்படி பண்றது? அந்த ஃபார்மேட் பார்க்க எப்படி இருக்கும்? அது யார்கிட்ட கொடுக்கணும்? இந்த மாதிரி கேள்விகளுக்கான பதில்களை நீங்க தேட ஆரம்பிக்கும் போது நீங்க வெறும் ஒரு வாக்காளரா இல்லாம தகவல்கள் தெரிஞ்ச ஒரு ஸ்மார்ட் குடிமகனா மாறுறீங்க. அதுதானே இந்த மாதிரி தொழில்நுட்பங்களோட உண்மையான நோக்கம்.